கியூபா மிசைல் கிரைசிஸ் வரலாற்றை பற்றி தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த கியூபன் மிசைல் கிரைசிஸ்ன்றது எந்த அளவுக்கு ஒரு பெரிய போர் பதற்றத்தை அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கும். காரணம் என்னன்னா, அமெரிக்காவோட காலடியில் ஒரு அணு ஆயுதத்தை கொண்டு போய் வச்சா அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு பயம் ஏற்படும். அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணது தான் இந்த கியூபாவோட மிசைல் கிரைசிஸ்ன்னு சொல்லலாம். இப்போ திரும்பவும் அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ரஷ்யா ஏற்படுத்த போறாங்க. ரஷ்யாவோட ஒரு அணு ஆயுத சப்மரைன் அமெரிக்காவோட பகுதிகளை சுற்றி வளைக்கிற மாதிரி கியூபாவுக்கு ஒரு போர் ஒத்திகைக்காக போக போகுது. அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய கலக்கத்தை இது ஏற்படுத்த போகுது. அது மட்டும் இல்லாமல் சோவியத் ரஷ்யா காலகட்டத்தில் அமெரிக்காவுக்கு என்ன விதமான குடைச்சல்கள் சோவியத் ரஷ்யாவால் கொடுக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ ரஷ்யாவால் ஏற்பாடாகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் எல்லாருக்கும் Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இந்த ரஷ்யா உக்ரைன் போரை ரஷ்யாவே முடிக்கணும்னு நினைச்சாலும் இந்த மேற்குலக நாடுகள் ரஷ்யாவை அவ்வளவு சீக்கிரத்தில் முடிக்க விட மாட்டாங்க. இதை நான் ஏன் இப்போ சொல்றேன்னா, ஆல்ரெடி ரஷ்ய பகுதிகளுக்குள்ள தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு அப்ரூவலை அமெரிக்கா நேட்டோ கொடுத்துட்டாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இரநூத்தி இருபத்தி அஞ்சு மில்லியன் மதிப்பிலான உதவிகளை இந்த உக்ரைனுக்கு கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு திரும்பவும் அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு மில்லியன்ன்றது சாதாரணமான தொகை கிடையாது. அதுவும் இந்த உதவிகளை எப்படி கொடுக்க போறோம்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்கன்னா, டைரக்டா லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ்க்கான ஒரு பேக்கேஜா இது இருக்கும். மற்றபடி எந்த ஒரு உதவிகளும் இதன் மூலயமா மெடிக்கல் உதவிகளோ இல்லை மற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட உதவிகளோ எதுவுமே இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் மதிப்பில் கிடைக்க போறதில்ல. முழுக்க முழுக்க லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் தான் இந்த ஒரு பேக்கேஜில் கொடுக்க போறதா அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோ பைடன் அவர்கள் நேற்று அமெரிக்காவில் அவங்க நாட்டு பத்திரிகைக்கு கொடுத்த ஒரு பேட்டியில பல விஷயங்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ரஷ்யாவை தாக்குறதுக்கான அனுமதியை கொடுத்துருக்கோம், அதாவது டைரக்டா மாஸ்கோவை தாக்குறதுக்கான அனுமதியை கொடுத்துட்டீங்களான்னு சொல்லிட்டு பதில் கேள்வியானது கேட்கப்படுறப்போ, கிடையாது கிடையாது, மாஸ்கோவை தாக்குறதுக்கான அனுமதியை நாங்கள் கொடுக்கல, ஆனா ரஷ்யாவை தாக்குறதுக்கான அனுமதியை கொடுத்துருக்கோம். இல்ல புரியல எனக்கு, மாஸ்கோவை தாக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்களாம். ஆனா ஃப்ரண்ட் லைன்ல இருந்து இரநூறு மைல்ஸ் வரைக்கும், இரநூறு கிலோமீட்டர் கிடையாது, இரநூறு மைல்ஸ் வரைக்கும் தாக்குறதுக்கான அனுமதியை இப்போ இதே உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இரநூறு மைல்ஸ்ன்றது மாஸ்கோவை தாக்குறதோட ஒரு பெரிய விஷயம். இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பார்டரை ஒட்டி இருக்க பகுதிகள் இது எல்லாத்தையும் பார்த்தனாலே கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரையும் தாண்டி அந்த அளவுக்கு அதிகமான இடம் கொண்ட பகுதிகளை தாக்குறதுக்கான ஒரு அப்ரூவலை இப்போ அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ உக்ரைனும் இந்த அமெரிக்காவோட அப்ரூவலை பிடிச்சிக்கிட்டு ரஷ்யாவோட பார்டர் பகுதியில் பெரிய பெரிய தாக்குதல்களை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பதிலாக ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் நேட்டோ பண்ணுறதையும் கவனிச்சுட்டு தான் இருக்கோம், அமெரிக்கா பண்ணுறதையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், எங்களோட எல்லைகளுக்குள்ள எந்த நாடுகளோட ஆயுதங்கள் வந்து விழுது. இப்போ பெல்கராட்ல நடந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் அதில் பெருசாக எந்த ஒரு வெப்பனும் பயன்படுத்தப்படலை. ஆனால் ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள இன்னும் டீப்பாக இல்லை ரஷ்யாவோட மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்கள்ல எந்த நாட்டோட வெப்பன் விழுந்து வெடிக்குதோ அந்த நாட்டுக்கு எதிராக எங்களோட ஆயுதம்ன்றது அந்த நாட்டோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழையும்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு. ஒரு பக்கம் அமெரிக்கா உக்ரைனுக்கு நல்லா கொம்பு சீவி விட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இது இந்த கருத்துல நீங்க மாறுபடலாம். அமெரிக்கா வந்து அவங்கள டிஃபெண்ட் பண்றதுக்கு, அதாவது உக்ரைனை டிஃபெண்ட் பண்றதுக்கான ஆயுதங்களை தானே கொடுக்குறாங்க. ரஷ்யா அடிச்சதுன்னா அது பதில் தாக்குதல் நடத்துறதுக்கு தானே ஆயுதங்களை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஆயுதங்களை கொடுக்கறதுக்கு பதில் இந்த ரஷ்யா உக்ரைன் போரை அமெரிக்கா நினைச்சாங்கன்னா சீக்கிரமா முடிக்க முடியும். அதுக்கான கெப்பாசிட்டி எல்லாமே அமெரிக்கா கிட்ட இருக்கு. நேத்து கூட வெஸ்டர்ன் மீடியால ஒரு ஆர்டிகல் ஆனது ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த பிரிட்டனோட அந்த ஒரு சூழ்ச்சி மட்டும் இல்லைன்னா ரஷ்யா உக்ரைன் போரானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாசத்திலே முடிஞ்சிருக்கும். அந்த நெகோசியேஷன் டீம்ல இருந்த உக்ரைனோட நெகோசியேட்டர் ஒருத்தர் டைரக்டா இந்த இன்டர்வியூவை கொடுத்திருக்காரு. அவரோட ஐடென்டிட்டியை மறைச்சு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரிட்டனோட பேச்சை மட்டும் கேட்கலனா அன்னைக்கு ரஷ்யா ஒரு பீஸ் டீலுக்கு தான் ரெடியா இருந்தாங்க. உக்ரைன் அன்னைக்கு ரஷ்யா சொன்னதை கேட்டிருந்தாங்க. இல்ல ரஷ்யா வந்து அந்த பீஸ் கான்ஃபரன்ஸை ஒழுங்கா அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த யுத்தமானது இந்த அளவுக்கு பெருசா நீண்டுகிட்டு போயிருக்காது. அன்னைக்கு உக்ரைன் பண்ண ஒரு தப்பால, அன்னைக்கு பிரிட்டனோட பேச்சை கேட்ட அந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் ரெண்டு வருஷத்தையும் தாண்டி இந்த போரானது இவ்வளவு பெருசா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆர்டிக்கல்லையும் தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த யுத்தமானது நடக்கிறதுக்கு ரஷ்யாவும் காரணமும் கிடையாது, உக்ரைனும் காரணமும் கிடையாது. ரஷ்யாவுக்கு எதிராக பண்ணக்கூடிய இந்த போரை முழுக்க முழுக்க நடத்திட்டு இருக்கிறது நாட்டோ கூட்டமைப்பில் இருக்க அந்த முப்பத்தி ரெண்டு நாடுகளும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்க இந்த ஐம்பது நாடுகளோட உக்ரைனுக்கு உதவக்கூடிய அந்த நாடுகளோட அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒரு போரை இவ்வளவு பெருசா நடத்திட்டு இருக்காங்க. ரஷ்யாவோட நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் கசான், அது மட்டும் இல்லாம இன்னும் மூணு போர்க்கப்பல்கள் ஜூன் பன்னிரெண்டுல இருந்து பதினேழாம் தேதிக்குள்ள வெனிசுலா, கியூபா ஆகிய இந்த ரெண்டு நாடுகள்ல ஒரு முக்கியமான போர் பயிற்சியில் ஈடுபட போறதா இப்ப ரஷ்யாவோட அத்தாரிட்டிஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே அமெரிக்காவுக்கு எரிச்சலை ஊட்டக்கூடிய ஒரு விஷயம். வெறும் நானூறு மைல் தான், வெறும் நானூறு மைல் தான் இந்த ஒரு போர்ட்ல இருந்து அமெரிக்காவோட மெயின்லேண்ட். நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சு பாருங்க, இப்ப ரஷ்யாவோட பார்டர்ல கொண்டு போயிட்டு ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு அணு ஆயுதத்தை உக்ரைனோ இல்ல அமெரிக்கா சார்ந்த நாடுகளோ இந்த நாட்டோல சேர்ந்ததுக்கு அப்புறம் வச்சாங்கன்னா அதுக்கு ரஷ்யா அமைதியா இருக்கணும். ஆனா இதே மாதிரி அமெரிக்காவுக்கு கீழே இருக்க ஒரு நாடு, அமெரிக்காவோட பக்கத்துல இருக்க ஒரு நாடுல கொண்டு போயிட்டு ரஷ்யா ஏதாச்சும் ஒரு போர் பயிற்சியில ஈடுபடுறாங்க, இல்ல ரஷ்யா ஏதாச்சும் ஒரு மிசைலை கொண்டு போயிட்டு வைக்க போறாங்கன்னா அது உலக அமைதியை கெடுக்கிறது. என்னங்க சார் உங்க சட்டம்? இப்போ இந்த கியூபால நடக்க போற இந்த எக்ஸசைஸ்ன்றது அபிஷியலா கிரெம்லின் இன்னும் எதுவும் சொல்லல. இப்போ இந்த கியூபால நடக்க போற இந்த ஒரு எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் அது என்ன விதமான எக்ஸசைஸ், லைவா மிசைல்ஸை ஃபயர் பண்ணி அங்க ஏதாச்சும் எக்ஸசைஸை பண்ண போறாங்களான்னு சொல்லிட்டு அதை பத்தின தகவல்கள் இன்னும் வெளியில வரல. ஆனா கியூபாவை சேர்ந்த தலைவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ரஷ்யாவுக்கு வந்திருந்தாங்க. இந்த கியூபாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்கிற இந்த உறவுகளை இன்னமும் வலுவாக்கணும்னு சொல்லிட்டு பல ஒப்பந்தங்களானது கையெழுத்தானது. அதன் கட்டமா அதோட ஒரு பகுதியாக தான் இந்த நியூக்ளியர் சப்மரைன்றது இந்த ஒரு எக்ஸசைஸ்க்கு போகிறதா கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சோவியத் ரஷ்யா காலத்தை பொறுத்த வரைக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கு இந்த அமெரிக்காவை சுற்றி இருக்க நாடுகளில் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது இருந்துச்சு. திரும்பவும் அந்த சோவியத் ரஷ்யாவை கொண்டு வர அந்த ஒரு மனப்பாங்கோட தான் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சோவியத் ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸை இப்போ ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் பெரும்பான்மையான இடங்கள்ல கொண்டு வந்துட்டாரு. இன்னமும் ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி இந்த அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளை ரஷ்யா பிடிச்சிட்டாங்கனாலே போதும், அதாவது அவங்களோட கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்கனாலே போதும், அமெரிக்காவோட ஆட்டோன்றது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடும்னு சொல்லிட்டு திரும்பவும் சோவியத் ரஷ்யாவோட எம்பையரை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கட்டிட்டு இருக்கிறதாவும் நிறைய மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிள்ளையார் சுழி போட்டிருக்கிறதே இந்த கியூபாவுக்கு ரஷ்யாவோட நியூக்ளியர் சப்மரைன் போகிறது தான். இப்படி அமெரிக்கா கியூபாவை பார்த்து பதறதுக்கான காரணம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா ரஷ்யாவிலேருந்து ஒரு மிசைல் கிளம்புச்சுன்னா இருபதுலேருந்து முப்பது நிமிஷங்கள் வரைக்கும் அமெரிக்காவுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கு எங்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும் கிடைக்கும். ஆனால் கியூபாவிலேருந்து இதே ரஷ்யாவோட ஒரு நியூக்ளியர் மிசைல் கிளம்புச்சுன்னா அமெரிக்கா ரியாக்ட் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்காது. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கிடைக்கிறதே ரொம்பவும் பெரிய விஷயமா இருக்கும். அது அந்த மிசைலோட ஸ்பீட் அண்ட் அந்த மிசைலோட டைப்பை பொறுத்துனது. அடுத்ததாக பிரான்ஸ் கிட்ட இருந்து ரொம்பவும் ஒரு முக்கியமான அறிவிப்பானது வந்திருக்கு. என்னன்னா பிரான்ஸோட மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்களை உக்ரைனுக்கு கொடுக்க போகிறதா பிரான்ஸ் இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா மிராஜ் டூ தௌசண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு கேப்பபிளான ஃபைட்டர் ஜெட் தான். நம்மளோட இந்திய விமானப்படையில் அந்த விமானங்களை பயன்படுத்தியிருக்கோம். அந்த விமானங்களால் என்னென்ன செய்ய முடியுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்படிப்பட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்கறதுன்றது பிரான்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவாக இந்த உக்ரைன் போரில் பார்க்கப்படுது. அப்படின்னா யாருமே நீங்கள் இந்த யுத்தத்தை முடிக்க போகிறது கிடையாது. எப்படியாச்சும் ஒரு பீஸ் சம்மிட்டுக்கு கூப்பிட்டுவாங்க, இந்த போரை முடிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் பேசிட்டு இருக்கப்போ நீங்கள் பாட்டுக்கு மில்லியன் கணக்குலையும் பில்லியன் கணக்குலையும் ஆயுதங்களை கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த போரானது பெருசாக போயிட்டே இருக்கு. அடுத்ததா அமெரிக்காவிலேருந்து இப்போ ஒரு புது தகவலானது வந்திருக்கு. ஒருவேளை இந்த அமெரிக்கா மட்டும் அமெரிக்கன் ட்ரூப்ஸை, நேட்டோ அல்லாத அமெரிக்கன் ட்ரூப்ஸை இந்த உக்ரைனில் டெப்ளாய் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதை பைடன் அவர்கள் கண்டிப்பாக பண்ணுவார். ஏன்னா நைன்டீன் செவன்டி த்ரீல வார் பவர் ரெசல்யூஷன் இந்த அமெரிக்காவில் கொண்டு வரப்பட்டதுக்கு அப்புறமா பிரசிடென்ட் அவர்களுக்கு ஒரு முக்கியமான டைம்ல காங்கிரஸோட அப்ரூவல் இல்லாமலே சோல்ஜர்ஸை கொண்டு போயிட்டு ஒரு நாட்டில் நிறுத்துறதுக்கான முழு அங்கீகாரம்ன்றது கொடுக்கப்படுது. இப்படி நிறுத்தினதுக்கு அப்புறமா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள இந்த காங்கிரஸ்க்கு ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தா மட்டும் போதும். ஆனால் அதுவே அறுபது நாள் வரைக்கும் தான் இவங்களால அந்த சோல்ஜர்ஸ் அங்கே நிறுத்தி வைக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த காங்கிரஸோட அப்ரூவல் இல்லாமல் இந்த சோல்ஜர்ஸ் அங்கே நிறுத்தி வைக்க முடியாது. இப்படி ஒரு பவரை யூஸ் பண்ணி மேபி உக்ரைனுக்கு சோல்ஜர்ஸை பைடன் அனுப்புகிற முடிவில் கூட இருக்கலாம். இந்த யுத்தமானது ஒரு முடிவராத ஒரு கட்டத்தை எட்டும்போது இதுக்கப்புறம் இதில் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே யோசிக்கிறப்போ உக்ரைனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இப்படி ஒரு முடிவை பைடன் எடுப்பார்னு சொல்லிட்டும் இப்போ தகவல்களானது வெளியில் வந்துட்டு இருக்கு. அடுத்ததா ரஷ்யாவோட சென்ட் பீட்டர்பர்க் எக்கனாமிக் ஃபாரம் எஸ்பிஎஃப்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா ரொம்பவே தீவிரமாக இதுக்கான ஏற்பாடுகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு மல்டிபோலார் வேர்ல்டு, ஒரு உலகத்தோட ஒரு மாற்றத்திற்கான முதல் படியாக இந்த எக்கனாமிக் ஃபாரமானது இருக்கும். எல்லா நாடுகளும் அமெரிக்காவையே நம்பிட்டு இருக்கப்போ அமெரிக்காவை தாண்டியும் உலகத்தில் முக்கியமான பல நாடுகள்ன்றது இருக்குன்றதை இந்த ஒரு எக்கனாமிக் ஃபாரம் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளுக்கும் உணர்த்தும்னு சொல்லிட்டு திரும்பவும் ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இதோட இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பா திரும்பவும் சோவியத் ரஷ்யாவை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு புதின் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா? கியூபாவில் கொண்டு போயிட்டு திரும்பவும் ரஷ்யா அவங்களோட மிசைல்ஸை நிறுத்தினா அமெரிக்காவுக்கு அது எப்படிப்பட்ட குடைச்சலை ஏற்படுத்தும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை ரஷ்யாவால் செய்ய முடியுமா? இல்லை திரும்பவும் அமெரிக்காவை பயங்கட்டுறதுக்காக ஜஸ்ட் ஒரு அறிவிப்பாக மட்டும்தான் இது இருக்குமான்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.